ஹாய், வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் Kumaresan. இன்றைக்கி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நம்மளை வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேல் ஆஃப் ப்ராஜெக்ட்டுக்கு கன்சல்டண்ட்டாக கேட்டிருந்தாங்க. அப்படி கேட்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு கன்சல்டன்ட் அப்படிங்கிறதோட ரோல் என்ன, ஒரு ப்ராஜெக்டை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு ஃபண்டமெண்டல்ஸ் அவங்களுக்கு இன்னும் புரியலை. அவங்களுக்காகவே இந்த ஒரு ஆடியோ அண்ட் வீடியோ பதிவாக நான் இதை போடலான்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த ஒரு ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்டு. கிரவுண்டு வந்து சில்ட் ஃப்ளோரு, அதெல்லாமல் மேலே வந்து ஒரு 3 ஃப்ளோர் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. மிடில் வந்து ஒரு லிஃப்ட்டு மிஷின் இருக்குது, அதெல்லாமல் ஸ்டேர் கேஸ் இருக்குது, மேலே ஹெட்ரூமு ப்ளஸ் வந்து வாட்டர் டேங்க்கு இதெல்லாம் வந்து மேலே டெரஸ் ஃப்ளோரில் இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி பிளாக்கு, அதெல்லாமல் மெயின்டெனன்ஸுக்காக சில ரூம்கள் இருக்கிற மாதிரி சில்ட்டு ஃப்ளோர்லேயும், water tank, safety tank, compound, மற்ற XYZ எல்லாமே வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேலான ஒரு ரெசிடென்சியல் ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்ன அம்யூனிட்டிஸ் தேவைப்படுதோ எல்லாமே இருக்கிற மாதிரி அங்கே பண்ணுறது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த ப்ராஜெக்டோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 crore வந்து அந்த ப்ராஜெக்டோட வேல்யூ. பட் கையில் காசு இருக்குது, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படிங்கிறதுல நிறைய முன்பின்னான பிரச்சனைகள் இருக்குது. பலர் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு வீடு கட்டியிருக்கேன், ஒரு 1000 சதுரடியில் ஒரு மேஸ்திரியை கூப்பிட்டு நான் வீடு கட்டிட்டேன், அதனால நான் இந்த அப்பார்ட்மெண்ட்டையும் நான் வந்து ஒரு மேஸ்திரியை கூப்பிட்டு வச்சு இந்த அப்பார்ட்மெண்ட்டை நம்ம பண்ணிடுவோம், எனக்கு தெரிஞ்ச மெட்டீரியல் சப்ளையர்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் மெட்டீரியல் நான் வாங்கிக்குவேன், அப்போது அந்த ஒரு மேஸ்திரி இருந்தால் போதும், அந்த ப்ராஜெக்டை முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் தாட்டில் இருக்காங்க. ஆக்சுவலி உண்மையாகவே வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்டோட வேல்யூ, அதோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட மணி வந்து எவ்வளோ ஸ்பெண்ட் ஆக போகுது அப்படிங்கிறத பற்றியான ஒரு புரிதல் இல்லை. சின்ன ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோக்களை பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அது வேற கதை. ஸோ இப்போ வந்து மணி வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட். இப்போ இந்த மணி அதிகமாக இருக்கிற ப்ராஜெக்டில் குறைஞ்சபட்சம் பில்டப் ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 ஃப்ளோருக்கு சேர்த்தி ஒரு 12,500 ஸ்கொயர் ஃபீட்டு வருது. இப்போ இந்த 12,500 ஸ்கொயர் ஃபீட்டு ஒர்க்கு வந்து ஒரு நாள் 2 நாளில் அந்த வேலை செய்ய முடியுமா? முடியாது. ஒரு 6 மாதத்தில் முடிக்க முடியுமா? முடியாது. அப்போது ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க்கும் முடிச்சுட்டு கீழிருந்து காங்கிரீட் ஒர்க் வந்து தெரஸ் வரை போயிட்டு தெரஸ்லேருந்து கீழே வரை ஃபினிஷிங் ஒர்க்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு வரணும். அப்படி நம்ம அந்த ப்ராஜெக்ட் பண்ணும் பொழுது நம்பர் ஆஃப் லேபர்ஸோட வேலை என்ன, எத்தனை Labour தேவைப்படுறாங்க அந்த வேலையை முடிக்கிறதுக்கு. அப்போ அந்த Labour வேலையை மேனேஜ்மெண்ட் பண்ணுறது யார்? அந்த Labour வேலையை மேனேஜ்மெண்ட்டுனா யார் யாருக்கு என்ன ரோல் இருக்குது? ஆக்சுவலி அந்த ப்ராஜெக்ட்டு பண்ணணுங்கிற ஆசைப்பட்டாங்க. ஆனால் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு டிராயிங் வேணும். அந்த டிராயிங்கில் வந்து டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் எங்கே இருக்குது, ஓப்பன் எங்கே இருக்குது, டாய்லெட் எங்கே இருக்குது, கிச்சன் எங்கே இருக்குது, எப்படி வேஸ்ட் லைன் எடுத்துகிட்டு போகிறோம், எப்படி இன்கமிங் கரண்ட் எடுத்துகிட்டு வர போகிறோம், எந்த வித ஐடியாவும் இல்லை. அவங்களே வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் வச்சு இந்த மாதிரி ஒரு பிளானுங்க அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் நம்ம வந்து ஒரு கைடன்ஸ் பண்ணுறோம். போய் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆர்கிடெக்டை பாருங்கள். மினிமம் வந்து ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே நீங்கள் எந்த பிளான் போட்டிங்கனாலும் ஒரு ஆர்கிடெக்ட்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பிளான் கிடைக்கும் அப்படின்னு. ஓகே, ஆர்கிடெக்டுக்கிட்ட போகிறது அது ஒன் ஆஃப் the இது. இன்ஜினியர்ஸும் வந்து பிளான் போடுவாங்க. மினிமம் சின்ன லெவல் ப்ராஜெக்ட்டுக்கு அது ஓகே. ஆனால் மோர் தேன் 2000 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு ஒரு பிளான் வந்துட்டாலே ஆர்கிடெக்டோட உதவியை நாடுவது மிக நல்லது. இது நானும் ஒரு பொறியாளர் தான், ஓப்பனாகவே நான் சொல்கிறேன். அடுத்து சரி, ஆர்கிடெக்ட்கிட்ட டிராயிங் வாங்கிருங்க. அப்படி டிராயிங் வாங்கினதுக்கு பின்னால் நீங்கள் ஸ்ட்ரக்சரல் டிசைனரை அந்த இடத்துக்கு யூஸ் பண்ணணும். ஸ்ட்ரக்சரல் டிசைனருக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து எந்த இடத்துல பண்ணுறீங்களோ அந்த மண்ணோட சாயில் எஸ்பிசியை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா தான் அவர் ஸ்ட்ரக்சரல் டிசைனர் பண்ணும் பொழுது சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி இது இருக்குன்னு சொல்லி அதை வச்சு டிசைன் பண்ணுவார். அப்போ பண்ணும் பொழுது எக்கனாமிக்கலாக உங்களால் கம்பி டிசைன் கொடுக்க முடியும். ஒன்று. அப்புறம் வந்து பெரும்பாலான கிளைண்ட்டுக்கு எங்ககிட்ட பேசும் பொழுது வரக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டால், ஏன் ஒரு கம்பி வந்து எச்சா போட்டால் போட்டுட்டு போக வேண்டியதானே, என் பில்டிங்கில் தானே நிற்க போகுது அப்படிங்கிற ஒரு வார்த்தை பல இடங்களில் நான் என்னுடைய 10 வருட அனுபவத்தில் நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த 10 வருட அனுபவங்கிறது சொந்த தொழில் பண்ண 10 வருட அனுபவத்தை சொல்லிகிட்டு இருக்கேன் நான். இந்த அனுபவத்தில் அவங்க சொல்கிறது என்னென்னு கேட்டீங்கன்னா, கம்பி எச்சா போட்டுக்கலாம், காங்கிரீட் எச்சா போட்டுக்கலாம் அப்படின்னு. கம்பியும் காங்கிரீட்டும் எச்சா போடுறேன்னு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா எண்ட் ஆஃப் the ப்ராஜெக்டில் அந்த எக்ஸ்ட்ரா போட்டதோட அமௌண்ட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டு. அப்போ அந்த ப்ராஜெக்டை உங்களுக்கு முடிக்கிறதுக்கும் கூட உங்கள்கிட்ட காசு இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு அமையலாம். இது வந்து எக்கனாமிக்கல் கண்டிஷனில் ஃபஸ்ட்டு. ஒரு இன்ஜினியராக நான் வந்து டெக்னிக்கலாக சொல்கிறது என்னென்னு கேட்டால், எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்க, அதாவது எங்களுக்கு சிவில் இன்ஜினியரிங்கை சொல்லிக் கொடுத்த அனைத்து சிலபஸும் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, 3 விதமான structural Design பண்ணுறோம். அதாவது அண்டர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட், ஓவர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குது.
ஆச்சா, அது வந்து அப்புறம் இன்னொன்று வந்து நாமினல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்னு இருக்குது. இப்போ இந்த அண்டர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டாக நீங்கள் வந்து டிசைன் பண்ணுறது ஓகே, பர்ஃபெக்ட். இதே வந்து நாமினலாக இருக்கிறதும் ஓகே. ஆனால் ஓவர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டுங்கிறது வந்து எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால் அது ஃபெயிலியர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அண்டர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கம்பி கம்மியாக இருக்கும் பொழுது அது பெண்டிங் ஆகும். அதுக்கப்புறம் தான் ஃபெயிலியரை வந்து நம்மளால் எடுக்க முடியும். ஏதாவது ஒரு கட்டத்தில் தப்பே ஆச்சு அப்படின்னா ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அது வந்து சிம்டம்ஸ் எல்லாம் காட்டி கொடுக்கும். ஆனால் ஓவர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது சடன் ஃபெயிலியர் ஆகும். எனி மிஸ்டேக், நீங்கள் வந்து கம்பி ஓட்டுறதுல மிஸ்டேக்கு, காங்கிரீட்டில் மிஸ்டேக்கு, எர்த்குவேக்கில் மிஸ்டேக்கு, ஏதோ ஒன்றில் ஒரு மிஸ்டேக் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா சடன் ஃபெயிலியர் வரும். அதனால் ஓவர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டுங்கிற கான்செப்டை தயவு செய்து மனசில் யாராவது வச்சுருந்தீங்கன்னா அப்படியே ரப்பர் போட்டு அழித்தாலும் பரவாயில்ல, ஒரு ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணாலும் பரவாயில்ல, ஓகேவா? நான் தான் Building கட்டுறேன், எனக்கு என் காசை போட்டு கம்பி எச்சா போட்டு கட்டுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான பதில் இது. ஓகே, இதெல்லாம் வந்து ஃபண்டமெண்டல். ஓகே, இனி அடுத்து வந்து என்னன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து பிளானை ரெடி பண்ணிட்டீங்க, structural Design ரெடி பண்ணிட்டீங்க. structural Design ரெடி பண்ணினதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா Estimate ஆஃப் the work. அந்த பில்டிங்க்கு என்ன மெட்டீரியல் பிடிக்கும், என்ன Labour பிடிக்கும் அப்படிங்கிறத ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து மெஷர்மெண்ட்டை நீங்கள் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டில் அது அந்த மெட்டீரியலோட காஸ்ட்டு சைட்டுக்கு வந்தால் என்ன அப்படிங்கிறத எடுக்கணும். அடுத்து வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பிளானிங் ஷெட்யூல் வந்து ரெடி பண்ணணும். அதாவது எந்தெந்த வேலையை எப்போ செய்வீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பிளானிங் ஷெட்யூல் வேணும். இந்த பிளானிங் ஷெட்யூல் நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னா குவான்டம் ஆஃப் ஒர்க்கு என்னன்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் Labour என்கேஜ்மெண்ட் என்னன்னு உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். Labour என்கேஜ்மெண்ட் என்னங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணால் தான் நம்பர் ஆஃப் டியூரேஷனை உங்களால் சொல்ல முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னென்னு கேட்டால், பிரிக் ஒர்க்கோட குவான்டிட்டி என்ன இருக்குது, எவ்வளோ ஏரியாவில் அந்த பிரிக் ஒர்க் பண்ண போகிறீங்க, அப்போ எவ்வளோ லேபர்ஸ் உங்கள் கையில் அந்த சைட்டுக்கு நீங்கள் வந்து உங்களால் ரெடி பண்ண முடியும், அப்போ எத்தனை நாளில் அந்த பிரிக் ஒர்க் ஆக்டிவிட்டி முடியும். பிரிக் ஒர்க் முடிஞ்சால் தான் நீங்கள் லிண்டல் பண்ணுவீங்க, லிண்டல் முடிஞ்சால் தான் எபோவ் லிண்டல் பிரிக் ஒர்க் பண்ணுவீங்க, அது முடிஞ்சால் தான் பிளாஸ்டிங் ஒர்க்கு பண்ண முடியும். பிளாஸ்டிங் ஒர்க்கு பண்ணுறதுக்கு முன்னால் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க்கு நீங்கள் முடிக்கணும். ஸோ இந்த மாதிரியான சீக்வன்ஸ் ஆஃப் ஒர்க்குக்கு வந்து என்னென்னவெல்லாம் இருக்கோ அது உங்களுக்கு குவான்டிட்டி கையில் இல்லாமல் உங்களால் பண்ண முடியாது. ஸோ அந்த குவான்டிட்டி அனலைசஸ் பண்ணணும். ஸோ இந்த குவான்டிட்டி அனலைஸ் மட்டும் பண்ணனா போதுமான்னு கேட்டால், ப்ராக்டிக்கலில் உங்களுக்கு அந்த சைட்டை வேலை செய்ய தெரிஞ்ச அனுபவம் இருந்தால் மட்டும்தான் இந்த வேலைக்கு இத்தனை Labour பிடிக்கும், இவ்வளோ காஸ்ட் ஆகும், இத்தனை இந்த நேரத்துக்குள்ளே நான் இந்த வேலையை பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த பிளானிங் ஷெட்யூலை போட முடியும். இந்த மாதிரியான ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் கேட்டிங்கன்னா ஒரு 15 வருஷம் அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர்னால தான் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியாவை கொடுக்க முடியும். ஓகேவா?
மைண்டில் ஏற்றிக்கங்க. அடுத்து அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் சொல்லக்கூடிய அட்வைஸில் அங்கே சைட்டில் வேணுங்கிற விஷயங்களை குவான்டிட்டியெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் இன்ஜினியர் அங்கே தேவை. அடுத்து சைட் இன்ஜினியர் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சைட்டில் லேபர்ஸோட பேசிட்டு மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறத அவங்கக்கிட்ட பேசி இன்னைக்கு இந்த பொருட்கள் வேணும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொல்கிற வேலையை தான் அவர் செய்ய போகிறாரு. சைட்டில் எக்ஸிக்யூட் பண்ணும்போது அவர் மெஷர்மெண்ட்டெல்லாம் ரெக்கார்டு பண்ணுவார், மெஷர்மெண்ட்டை செக் பண்ணுவார். இந்த ஒர்க்கு பண்ணுறவர் தான் ஒரு சைட் இன்ஜினியர். அந்த சைட் இன்ஜினியராக இருக்கக்கூடிய நபருக்கு வந்து மினிமம் 0 எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் போதும், சரிங்களா? புது, அதாவது ஃப்ரெஷ் கேண்டிடேட்டாக ஒரு டெக்னிக்கலான ஒரு இன்ஜினியராக வேணும், படித்த டிப்ளமோ ஆர் பிஇ படித்த ஒரு நபர் வேணும். அப்போ தான் வந்து ப்ராஜெக்ட் ஹெட்டோ ப்ராஜெக்ட் இன்ஜினியரோ சொல்லக்கூடிய விஷயத்தை அங்கே சைட்டில் அவர் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். பலர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு நான் டெக்னிக்கல் ஒருத்தர் இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்க. அது தப்பு, அது செல்லுபடி ஆகாது. அடுத்து இன்னொன்று, அந்த சைட்டை நிர்வாகம் பண்ணுறதுக்குன்னு கேட்டால் இந்த ஒரு சைட் இன்ஜினியர்னால மட்டும் முடியுமா அப்படின்னு கேட்டீங்க. அதாவது 0 to 5 years நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த 0 to 5 years total experience இருக்கக்கூடிய ஒரு நபர்னால டோட்டல் ப்ராஜெக்டை ஹேண்டில் பண்ண முடியாது. அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அங்கே என்ன இருக்குதோ அதை ரெக்கார்டு பண்ணுவார், அவ்வளவுதான் அவருக்கு உண்டான நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸு. ஆனால் இந்த ஒர்க்கை இப்படி தான் பண்ணணும், இது சரி, இது தப்பு, இது தப்பு வந்துருச்சு, ஓகே, தப்பை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற நாலேஜ் அந்த 0 to 5 years இருக்கக்கூடிய ஒரு படித்து முடித்த சிவில் இன்ஜினியருக்கு சத்தியமாக இருக்காது, கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. ஆனால் அவரை வச்சு தான் நம்ம ப்ராஜெக்ட் பண்ண முடியும், நல்லா கேட்டுக்கங்க. ஆனால் அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் இன்ஜினியரும் ஒரு ப்ராஜெக்ட் ஹெட்டும் தேவை. அந்த அனுபவம் இருக்கக்கூடிய நபர் மினிமம் 15 வருஷம் அனுபவம் இருந்தால் தான் அவரை அந்த ப்ராஜெக்டை லீடு பண்ணக்கூடிய ஒரு அனுபவம் கிடைக்கும். இதே வந்து அந்த ப்ராஜெக்ட் இன்ஜினியருங்கிறவர் என்ன கேட்டால் குவான்டிட்டியெல்லாம் எடுப்பார், எப்போ எதை செய்யலான்னு கைடன்ஸ் பண்ணுவார், எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுவார். ஆனால் அவருக்கு அனலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு போதுமான அறிவு வரணும்னா அந்த ப்ராஜெக்ட் இன்ஜினியர் குறைஞ்சது ஒரு 10 to 15 வருஷம் வேலை செஞ்சுருக்கணும். அப்போ தான் அவர் ப்ராஜெக்ட் அனலைஸ் பண்ணிவிட்டு இது சரி தப்பு, இந்த பிரச்சனை வந்தால் இப்படியெல்லாம் பண்ணலான்னு சொல்லக்கூடிய ஒரு நாலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு படித்த Civil Engineer அப்படின்னா ஒரு 10,000 ரூபா சம்பளத்துக்கும் ஒரு 8,000 ரூபா சம்பளத்துக்கும் அவர் வேலைக்கு வருவார், அவரை கூட்டிகிட்டு வந்து வச்சு அந்த வேலையை செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து ஃப்ரெஷ் கேண்டிடேட்டாக ஏதோ ஒரு 2 வருஷம் 1 வருஷம் அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு நபரை நான் ப்ராஜெக்ட்டுக்கு போட்டுட்டேங்க, அவரை வச்சு நான் வேலை செஞ்சுக்கிறேன்னா அந்த பையனுக்கு பிரச்சனைனா என்ன, அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஏதாவது தெரியுமா? சத்தியமாக தெரிய போகிறது இல்லை. அப்போது அவருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு கைடு பண்ணிக்கிட்டு அந்த ப்ராஜெக்டை கொண்டு போகிற ஒரு சீனியரான ஒரு நபர் தேவை. அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு மினிமம் 15 வருஷத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த வேலையை தாராளமாக பார்க்கலாம். ஓகே, 15 வருஷம் இருக்கக்கூடிய நபருக்கு சேலரி எவ்வளோ கொடுப்பீங்க? ஒரு 1லேருந்து ஒரு 1.5 லட்சம் ரூபா சம்பளம் கொடுப்பீங்களா? ஏன் 1 to 1.5 லட்சம் ரூபாயா அப்படின்னு நான் கேட்குறேன் அப்படின்னா, இன்றைக்கி மினிமம் வந்து 1200லேருந்து 1300 வரை நம்மக்கிட்ட வேலை செய்யக்கூடிய மேஸ்திரிஸ் அவங்க யாருமே வந்து டூல்ஸோ மிஷினரியோ எதுவுமே இல்லாமல் வெறும் எம்டி ஹேண்டில் வரக்கூடிய நபர் நம்மக்கிட்ட சம்பளமாக எவ்வளோ வாங்குறாங்க? 1000, 1200, 1500 கூட ஒரு சில இடங்கள்ல ஆயிடுது. சரியா? படித்து அனுபவத்தை கையில் வச்சுக்கிட்டு நாலேஜ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு வெறும் 1000 ரூபா, 5000 ரூபா, 30,000 ரூபாய்க்கு ஒரு மாத சம்பளத்துக்கு ஒருத்தரை எதிர்பார்க்கிறது சரியா அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒன்று. அடுத்து, ஒரு படிக்காத இல்லை படித்து அனுபவமே இல்லாத அந்த Civil Engineer சின்ன வயசு இருக்கிற ஒரு பையனை நீங்கள் வந்து ப்ராஜெக்டை மேனேஜ்மெண்ட் பண்ண விட்டால் ஒர்க்கு எல்லாம் நடக்கும். நடந்தது சரியா தப்பா, இல்லை தப்பு வந்ததுக்கு பின்னால் தப்பை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத ஒரு போதிய அனுபவங்கள் இல்லாமல் அந்த வேலையை நீங்கள் செஞ்சால் வரக்கூடிய நஷ்டத்தோட அமௌண்ட் என்னங்கிறத பாருங்கள். இப்போ நான் என்ன உங்களுக்கு ஒரு கைடன்ஸில் நான் என்னுடைய நட்பு வட்டாரங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னு கேட்டால், ஒரு சீனியர் லெவல் இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நபரை நீங்கள் அங்கே ப்ரொக்யூர் பண்ணி வேலைக்கு வச்சுருக்கிறத விட அவரை அவுட் சைட் ஆஃப் the சைட்லேருந்து வெளியிலிருந்து ஜஸ்ட் ஒரு அட்வைஸாகவும் சைட் இன்ஸ்பெக்ஷனுக்கு மட்டும் வந்து போகக்கூடிய ஒரு நபராக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு கம்மி. அதுக்காக நான் 1000 ரூபா தருவேங்க சார், 500 ரூபா தருவேங்க சார்னா யாரும் வந்து உங்களுக்கு வேலைக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஃபஸ்ட்டு மைண்டில் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி உங்களை ஒருத்தரை மட்டும் நம்பி அவர் தொழில் பண்ண முடியாது. அப்போ அவர் வேறு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிவிட்டு அதெல்லாமல் உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணி கொடுத்தாருனா தான் உங்களுக்கும் செலவு கம்மியாகும். நீங்கள் கொடுக்குற சேலரி வந்து அல்லது சம்பளம் வந்து அவருக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் கேண்டிடேட்டை ஒரு பையனை சைட்டில் வச்சுக்கிட்டு ரிப்போர்ட் பண்ணுறது அந்த ப்ராஜெக்ட் சீனியருக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணும் பொழுது அவர் டே பை டே ஒர்க்கை அவர் ஃபாலோ பண்ணுவார். அவர் அந்த பையனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அந்த ப்ராஜெக்டை மேனேஜ்மெண்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
ஓகே, இதல்லாமல் சைட்டில் பர்ச்சேஸுக்கும் ஸ்டோருக்கும் ஒரு ஆள் தேவை. அவர் கேசியராகவும் அவரே இருந்தால் போதுமானது. மினிமம் வந்து ஒரு 2 கோடி 3 கோடி ரூபா ப்ராஜெக்ட் வர ஒரே ஆள் அந்த வேலையை பார்க்கலாம். அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. அடுத்து கம்பெனி லேபர்ஸ்ன்னு சொல்லிட்டு உங்களோட சைட்டில் ஒரு மார்க்கிங் மேசனும் ஒரு மம்டியால் ஒரு சித்தாள் வந்து உங்கள் சைட்டில் இருக்கணும். இவங்க எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைட்டை மொத்த சைட்லேயுமே வந்து மற்றவங்க எல்லா லேபர்ஸும் வருவாங்க போவாங்க, இவங்க மட்டும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரை இருப்பாங்க. இவங்கக்கிட்ட மெஷர்மெண்ட்டு எங்கேருந்து மார்க் பண்ணோம், எந்த இடத்துல லெவல் கடத்தி வச்சுருக்குறோம், எல்லா டீட்டெயிலும் அவர்கிட்ட இருக்கும் ஆச்சுங்களா. ஆனால் ஒரு காங்கிரீட் போட வந்தவங்ககிட்டயோ, சென்டரிங் அடிக்க வந்தவங்ககிட்டயோ, இல்லை ஒரு பெயிண்ட் அடிக்க வரவங்க கார்பெண்டருக்கோ அந்த எந்த டீட்டெயில் பண்ணுறவங்களுக்கும் பர்மனெண்ட்டாக சைட்டில் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கம்பெனி மேசன்ஸ் வந்து ஒரு டீம் கையில் வச்சுக்கிட்டோம்னா அவங்க அந்த மார்க்கிங் மட்டும் பண்ணி கொடுப்பாங்க. மீதி இருக்கிற ஆள் சைட்டை எக்ஸிக்யூட் பண்ணி மீதியை ரன் பண்ணி வேகமாக கொண்டு போகிறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும் பொழுது ப்ராஜெக்ட்டு நிற்காமையும் நடக்கும், தப்பில்லாமல் போகும். ஆச்சா, தப்பாகி தப்பை சரி பண்ணுறதுக்கு செலவு பண்ணுற காசை விட தப்பில்லாமல் அந்த ப்ராஜெக்டை ஆரோக்கியமாக கொண்டு போகும் பொழுது உங்களுக்கு ஆகக்கூடிய மொத்த செலவு தொகை மிக குறைவு. இதை நீங்கள் ஒரு இப்போ நான் வந்து இந்த அட்வைஸை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நானே பொருள் வாங்கி கொடுத்து லேபருக்கு வச்சு பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க இன்றைக்கி பெரும் பகுதி அதிகரித்து விட்டது. அதில் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் என்னங்கிறத பற்றி அவங்க வேலை செஞ்சதுக்கு பின்னால் தான் தெரியுமே ஒழிய வேலை செய்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்கு அதை பற்றியான நாலேஜ் இல்லை. அந்த வேலை எக்ஸிக்யூட் ஆகும் பொழுது வரக்கூடிய ட்ரபுளுக்கு யாரோ ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு ஏதோ ஒரு வகையில் அந்த ப்ராஜெக்டை முடிக்கிறீங்க. அது சரியாவோ தப்பாவோ முடிச்சிடுறீங்க. ஆனால் அதில் என்னென்ன ட்ரபுள்ஸ் இருக்குது, ப்ராஜெக்ட் முடிஞ்சதுக்கு பின்னால் அங்கே வாழக்கூடிய நபர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருதுங்கிறத பற்றியும் கொஞ்சம் கூட யாரும் சிந்திப்பது இல்லை. அன்னைக்கு அவன் கெடுத்து போட்டான், இவன் கெடுத்து போட்டான்னு ஒரு புராணம் தான் பேசிகிட்டு இருக்கிறோமே ஒழிய சரியாக வேலை செய்கிறதுக்கு உண்டான வகையாராவை நாம் செய்யவில்லை. இது என்னுடைய அனுபவ கருத்து. சரியா? இது மாதிரி நிறையா பேர்த்துக்கிட்ட நான் பேசியிருக்கேன், அவங்களோட அனுபவ கருத்து இதுதான். ஸோ அப்போ இதுதான் வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு யார் யார் என்னென்ன ரோலில் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ப்ராஜெக்டை நம்ம தங்கு தடையின்றி ஆரம்பித்தோமா முடித்தோமாங்கிறது இருக்கலாம். ஓனரோட வேலை என்னன்னு கேட்டால், வேலை நடக்குதா, வேலைக்கு உண்டான காசை பட்டுவாடா பண்ணுறது, இதை மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கனாலே இந்த கீழே இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் ஹெட்டோ, project engineer and site engineer, அதுக்கப்புறம் வந்து அக்கௌண்ட்ஸு கேஷியருக்கு ஒரு ஆள், ப்ளஸ் வந்து கம்பெனி லேபர்ஸ், இவங்களை மட்டும் மெயின்டைன் பண்ணிங்கன்னா அந்த ப்ராஜெக்டை ஈஸியாக நீங்கள் முடிக்க முடியும். ஸோ இது இல்லை சார், நான் வந்து இப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன் சார் அப்படின்னா ஒரு ப்ராஜெக்டை கீழிருந்து மேலே வரையும் கொண்டு போயிடுறீங்க. கொண்டு போயிட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அமௌண்ட்டுக்குள்ளே அந்த ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு நீங்கள் நிறையா செலவு பண்ண போகிறீங்க. ஒன்று நேரம் செலவாகும், தப்பு தப்பாக செஞ்சுட்டு அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு செலவினம் பண்ணுவீங்க. ரெண்டாவது, எந்த நேரத்துக்கு எதை செய்யணுமோ அதை செய்யாமல் குவாலிட்டியில் நீங்கள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு தான் இந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் டீம். இந்த மெத்தடில் பண்ணும் பொழுது உங்களுக்கு பணமும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும், உங்களோட குவாலிட்டியான ஒரு கட்டடத்தை கட்டுறதுக்கான வாய்ப்பும் 100% இருக்குது. நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் Kumaresan. ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டண்ட்டாக நாங்கள் வேலை செஞ்சால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது? அதாவது அந்த ப்ராஜெக்டை வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அப்படி எக்ஸிக்யூட் பண்ணும் பொழுது என்னென்னவெல்லாம் பெனிஃபிட் இருக்குது, காஸ்ட் சேவிங்குங்கிறது எப்படியெல்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சின்ன கிளாரிட்டி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டாக நாங்கள் இப்போ எடுத்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா எங்களோட வேலை என்னென்னா குவான்டிட்டி அனலைசிஸ். குவான்டிட்டி அனலைசிஸ்க்கு அடுத்து வந்து மெட்டீரியல் அனலைசிஸ் பண்ணணும். அதாவது குவான்டிட்டி அனலைசிஸ்னால் என்ன, எவ்வளோ வால்ஸ் இருக்குது, எவ்வளோ காங்கிரீட் இருக்குது, எவ்வளோ டைல்ஸ் ஒர்க் இருக்குது, எவ்வளோ பிளாஸ்டர் ஒர்க் இருக்குன்னு சொல்லுவோம். அடுத்து பிரிக் ஒர்க்கா, பிரிக் ஒர்க்கு பிரிக்கில் தான் பண்ணணுமா, அது என்ன மாதிரி பிரிக்கில் பண்ணலாம் அப்படிங்கிறது மெட்டீரியல் அனாலிசிஸ். அதே போல் காஸ்ட் அனாலிசிஸ்க்குள்ளேயும் நீங்கள் வந்து இந்தந்த பொருளை மாறும் பொழுது இந்தந்த காஸ்ட் மிச்சப்படுத்தலாங்கிறத பற்றியும் நம்ம நிறையா கைடன்ஸ் கொடுக்க முடியும். அடுத்து ஒர்க்கிங் ஸ்டைல்னு ஒன்று இருக்குது. என்ன மாதிரியான மெத்தடாலஜியில் வேலை செய்கிறோம், இந்த மாதிரியான மெத்தடாலஜியில் வேலை செய்யுங்க, மிஷினரிஸ் யூஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரியான construction டூல்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய டைம் வந்து எப்படி, என்னென்ன மாதிரியான டீம் லேபர்ஸை பயன்படுத்தினோம்னா நம்ம வந்து செலவை மிச்சப்படுத்தலாம், இந்த மாதிரியான ஐடியாக்களையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பான நேரங்களில் வரக்கூடிய ப்ராப்ளங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கறது மட்டும்தான் ஒரு இன்ஜினியரோட வேலை. ஒரு பிரச்சனை வந்து வந்துருச்சு, பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு இன்ஜினியர் நாங்கள் தேவையில்லை. அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுல தான் ஒரு இன்ஜினியராக எங்களோட வேலை இருக்குது. ஸோ அப்போது இந்த மாதிரியான ஒர்க்குகள் தேவை. அப்போ அந்த இன்ஜினியரோட தேவை என்ன இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற நபர்களை ஒரு சிஸ்டம், ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் குரூப்பாக நீங்கள் ஃபார்ம் பண்ணீங்கன்னா உங்களோட Building வந்து கண்டிப்பாக ஒரு எக்கனாமிக்கல் பில்டிங்காக பண்ண முடியும். இது வந்து என்னுடைய ஒரு 18 வருட அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறது.
இப்போ ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கும் பொழுது வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு யார் யாருக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம், எங்கிருந்து பர்ச்சேஸ் பண்ணால் எவ்வளோ காஸ்ட்டு கம்மியாகும், அந்த சீக்ரெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டேட்டா பேஸ். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னா எங்ககிட்ட இருக்கிறது டேட்டா பேஸ் தான். அந்த டேட்டா பேஸை தான் நான் உங்களுக்கு வந்து நான் சம்பளமாக வாங்கிட்டு உங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம். பெரும்பாலான நபர்கள் என்ன, சார் கல் செங்கல் இங்கே பக்கத்தில் லாரிக்கார் கொடுக்குறாரு சார், க்ரெஷர் கார் எங்கள் சொந்தக்கார் சார், எலக்ட்ரிக்கல் கடை எங்கள் மாப்பிள்ளை வச்சுருக்கார் சார் அப்படின்னுலாம் சொல்கிறீங்க. அவர்கிட்ட அந்த பொருளை பர்ச்சேஸ் பண்ணால் என்ன ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கிது? இதே வந்து டைரெக்டாக நம்ம வந்து மேனுஃபேக்சர்கிட்டையோ ஒரு டீலர்கிட்டையோ இல்லை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டையோ நம்ம வந்து அந்த மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணும்போது என்ன காஸ்ட் ஆகுது, எந்த ஊர்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தால் நம்மளுக்கு காஸ்ட்டு கம்மியாகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து லார்ஜ் ஸ்கேல் ப்ராஜெக்ட்டுக்கு அது ரொம்ப பெரிய எக்கனாமிக்கலை டச் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி எதுலையாவது நீங்கள் பொருளில் பண்ணக்கூடிய காஸ்ட்டை மிச்சப்படுத்துறதும் ஒர்க்கிங் ஸ்டைலில் நீங்கள் மிச்சப்படுத்துறதுக்கு உண்டான காஸ்ட்டெல்லாம் கம்பேர் பண்ணால் அதோட அமௌண்ட்டெல்லாம் டோட்டலாக குமுலேட்டிவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு கன்சல்டண்ட்டாக ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சேல்ரி மிக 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 குறைவு. ஆச்சா, இதை நான் சொல்கிறது big project and value more ப்ராஜெக்ட்டுக்கு இதை நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டை பற்றி இன்னும் ஏதாவது தகவல்கள் நேரடியாக தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க, நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.